வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். வெட்க உணர்வு போற்றத்தக்க விளைவுகளை அளிக்கின்றது. அற ஒழுக்கத்தையும் எழில் நயத்தையும் பொறுத்தவரையில் அது இன்றியமையாததாகும். இருப்பினும் அது பலவீனத்தின் சின்னமாகும். அறியாமையை நிரூபிக்கும் அடையாளமாகும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பொருள் என்பது யாது? எப்பொருளின் இயற்கையை நாம் இதுவரை எய்தவில்லை அல்லது அறியவில்லை அல்லது வெல்லவில்லையோ அதையே நாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பொருள் என கருதுகிறோம். அற்புதங்களை நாடுவதும் மனிதனிடம் பொதுவாக காணப்படும் ஆர்வம் மனிதனுடைய ஏற்றம் இன்னும் முற்றுப்பெறவில்லை என்பதை காட்டும் அறிகுறியாகும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட எதையும் சந்தேகிப்பது பகுத்தறிவும் பகுத்தறிவும் செயலாகும். நடைமுறைக்கு உகந்ததாகும். ஆனால் அதை நம்புவது ஒரு வகையான விவேகமாகும். சிறந்த புனிதர் அற்புதங்களை நிகழ்த்தியுள்ள நிகழ்த்தி நிகழ்த்தியுள்ளனர். அவரிலும் சிறந்த புனிதர் அற்புதங்களை பழித்துள்ளனர். தலை சிறந்த புனிதரோ அற்புதங்களை பழித்ததுடன் அவற்றை நிகழ் நிகழ்த்தியும் உள்ளனர். உன் கண்களை திற. உண்மையின் உலகம் எத்தகையது, கடவுள் எத்தகையவர் என்பதை காண். பயனற்ற இன்பம் கற்பனைகளை விட்டொழி. தான் வாழும் பொருட்டு இவ்வுலகை உருவாக்கினான் மரணதேவன். மரணத்தை ஒழிக்க நீ விரும்பி விரும்புகின்றாயா? அப்பொழுது வாழ்வும் ஒழிந்து போகும். மரணத்தை ஒழிக்க உன்னால் முடியாது. ஆனால் அதை உன்னத வாழ்வாக நீ உருமாற்றலாம். தான் அன்பு செய்யும் பொருட்டு இவ்வுலகை உருவாக்கினால் கொடுமை கொடுமையை ஒழிக்க நீ விரும்புகின்றாய். அப்பொழுதே அன்பும் ஒழிந்து போகும். கொடுமையை ஒழிக்க உன்னால் முடியாது. ஆனால் அதை அதன் எதிரடைய எதிரிடையாகிய தீவிர அன்பாகவும் ஆனந்தமாகவும் உன்னால் உருமாற்றலாம்.
தாம் அறிவினை எய்துவதற்கென இவ்வுலு உலகை உருவாக்கினர். அறியாமையும் பிழையும் அறியாமையும் பிழையும் ஒழிக்க நீ விரும்புகின்றாயா? அப்பொழுது அறிவும் ஒழிந்து போகும். அறியாமையும் பிழையையும் ஒழிக்க உன்னால் முடியாது. ஆனால் அவற்றை பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட தூய ஒளியாக நீ உருமாற்றலாம். மரணமின்றி வாழ்வு மட்டுமே இருப்பின் அமரத்துவம் என்பது ஏதுமிராது. கொடுமையின்றி அன்பு மட்டுமே இருப்பின் மகிழ்வு என்பது ஒரு மிதமான நிலைய நிலையற்ற இன்பமாகத்தான் இருக்கும். அறியாமையின்றி பகுத்தறிவு மட்டுமே இருப்பின் குறுகிய பகுத்தறிவுக்கு நடைமுறை உலக அறிவுக்கும் அப்பாற்பட்ட எதையும் தாம் எய்துவது இயலாது. மரணம் உருமாற்றம் அடையும் போது அது அமர வாழ்வாகின்றது. கொடுமை உருமாற்றம் அடையும் போது அது தாங்க ஒண்ணா பரவசமுடைய அன்பாகின்றது. அறியாமை உருமாற்றமடையும் போது அது விவேகத்துடன் அறிவுக்கு அப்பால் பாயும் பேரொளி ஆகின்றது. வேதனை என்பது பேரின்பத்தை தாங்கி அதில் வளர நமக்கு கற்பிக்கும் நம் அன்னையின் தீண்டுதலே ஆகும். அவளது இக்கல்வியின் மூன்று கட்டங்கள் உண்டு. முதலாவதாக சகிப்புத்தன்மை, அடுத்து ஆன்மாவின் சமத்துவ நிலை, இறுதியாவது பரவச நிலை. துறவெல்லாம் இதுவரை கைகூடாத இன்னும் சிறந்த மகிழ்வுக்காக செயல்படுவதேயாகும். சிலர் கடமையை செய்வதால் கிடைக்கும் மகிழ்வுக்கெல்லாம் துறப்பர், சிலர் அமைதியின் கிடைக்கும் மகிழ்வுக்கெல்லாம் துறப்பர், சிலர் கடவுளின் காணும் மகிழ்வுக்கெல்லாம் துறப்பர், சிலர் சுய இம்சையின் காணும் மகிழ்விற்கென துறப்பர். ஆனால் அப்பா அப் அப்பாலுள்ள சுதந்திரத்திற்கும் மாற்றார் பரவசத்திற்கும் இட்டுச் செல்லும் வழி என கருத்தின் துறவை மேற்கொள்வதே வேகம் மேலாகும். மரணம் உருமாற்றம் அடையும் போது அது அமர வாழ்வு வாழ்வாகிறது. கொடுமை உருமாற்றம் அடையும் போது அது தாங்க ஒண்ணா பரவசமுடைய அன்பாகின்றது. அறியாமை உருமாற்றம் அடையும் போது அது விவேகத்துக்கு அறிவுக்கும் அப்பால் பாயும் பேரொளியாகின்றது. வேதனை என்பது பேரின்பத்தை தாங்கி அதில் வளர நமக்கு கற்பிக்கும் நம் அன்னையின் தீண்டுதலே ஆகும். அவளது இக்கல்வியில் மூன்று கட்டங்கள் உண்டு. முதலாவதாக சகிப்புத்தன்மை, அடுத்து ஆன்மாவின் சமத்துவ நிலை, இறுதியாக பரவச நிலை.
துறவெல்லாம் இதுவரை கைகூடா இன்னும் சிறந்த மகிழ்வுக்காக செய்யப்படுவதே ஆகும். சிலர் கடமையை செய்வதால் கிடைக்கும் மகிழ்வுக்கென்ன என துறப்பர். சிலர் அமைதியில் கிடைக்கும் மகிழ்வுக்கென துறப்பர். சிலர் கடவுளேன் காணும் மகிழ்வுக்கென துறப்பர். சிலர் சு சுய இம்சையிற் காணும் மகிழ்வுக்கென துறப்பர். ஆனால் அப்பாலுள்ள சுதந்திரத்திற்கு மாறா பரவசத்திற்கு இட்டுச் செல்லும் வழியென கருதி துறவை மேற்கொள்வதே மேலாகும். ஆசையை முற்றிலும் துறப்பதனால் அல்லது ஆசையை முழுமையாக திருப்தி செய்வதனால் மட்டுமே இறைவனை தழுவி அணைப்பது இயலும். ஏனெனில் இவ்விரு வழிகளால் அதற்கு தேவையான முன் நிபந்தனை நிறைவு பெறுகிறது. அதாவது ஆசை அழிந்து போகின்றது. சாத்திரங்களின் மெய்மையை உன் ஆன்மாவின் அனுபவி. பிறகு நீ விரும்புவாயெனில் உன் அனுபவத்தை பகுத்தறிவுக்கு ஏற்றவாறு முறைப்படுத்தி எடுத்து கூறு. அப்பொழுது நீ கூறுவதன் மீது அவநம்பிக்கை கொள். உன் அனுபவத்தின் மீது ஒருபோதும் அவநம்பிக்கை கொள்ளாதே. உன் அனுபவத்தின் மீது ஒரு பொழுதும் அவநம்பிக்கை கொள்ளாதே. நீ உன்னுடைய ஆன்ம அனுபவத்தை மட்டும் வலியுறுத்தி பிறரது வேறுபட்ட ஆன்ம அனுபவத்தை மறுக்கும்போது இறைவன் உன்னை ஏமாளியாக்கின்றான் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். உன் ஆன்மாவின் திரைகளுக்கு பின்னிருந்து எழும் அவனுடைய ஆனந்த சிரிப்பொலி உனக்கு கேட்கவில்லையா? அகத்தே நேரடியாக காண்பதாகிய திருஷ்டி, அகத்தே நேரடியாக கேட்பதாகிய ஸ்ருதி, ஞான ஒளி விளக்க விளக்கத்தால் நினைவு கூர்வதாகிய ஸ்மிருதி ஆகியவற்றால் மெய்மையை உணர்வதையே தெய்வீக வெளிப்பாடு என்கின்றோம். இதுவே மிக உயர்ந்த அனுபவமாகும். இந்த அனுபவம் தகுதியுடைய யுடையோரால் எப்பொழுதும் மீண்டும் மீண்டும் எய்தப்படக்கூடியதாகும். சாத்திய வாக்கு பரம அதிகாரம் உடையதாக கருதப்படுகிறது. அதை கடவுள் அருளினார் என்பதனால் அன்று ஆன்மா அதனை கற்றுணர் கற்றுணர்ந்தது என்பதனால்தான். சாத்திர வாக்கு எக்காலும் தவறாத தன்மையுடையது. உணர்ச்சிகளும் பகுத்தறிவு சா சாத்திரத்துக்கு பொருள் கொடுக்கும் போதுதான் பிழை ஏற்பட இடம் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அற்புதமான அருமையான பதிவு. இந்த பதிவு வந்து ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து இந்த பதிவை கொடுத்திருக்கின்றார் நமக்காக.
இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதன் தொடர் தொடர் நாளை பதிவில் பார்க்கலாம். நன்றி.